எல்லா புகழும் இறைவனுக்கு. இளையராஜா வைரமுத்து சண்டை அநேகமாக இந்த ஜென்ரேஷனில் பல ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆளாளுக்கு ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ நேரடியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் நான் கூட கேட்டிருந்தேன், ஒரு சித்ரா லட்சுமணன்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மழுப்பிட்டார். அப்போ அவர் மூலியமாக வந்துட்டு எழுத்தாளர் அன்னக்கிளி செல்வராஜ், ஆர் செல்வராஜ், அவர் எழுத்தாளர் கதாசிரியர். அவர் பல படங்கள் வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறார். முதல் மரியாதை, சின்ன கவுண்டர், அன்னக்கிளியெல்லாம் அவருடைய கதை தான். ஸோ அவர்கிட்ட ஒரு முறை கேட்டப்போ கூட அவர் சொன்னார், அதெல்லாம் எதுக்குங்க, அதெல்லாம் வேறு வேறு மேட்ருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு வந்து கேட்டிங்கன்னா இது என்ன பிரச்சனை, இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டாங்களா, ஒருத்தர் ஒருத்தர் நேராக திட்டிக்கிட்டாங்களா, இல்லை ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பிறந்துக்கிட்டாங்களா, ரெண்டு பேரும் உருண்டாங்களா, இல்லை ஒரு வேளை கித்தார் எடுத்து இவர் அவர் அடிக்க, அவர் வீணை எடுத்து இவரை தூக்கி அடிக்க, இல்லை இல்லை பேப்பர் கட்டை எடுத்து அவர் அடிக்க, இல்லை பேனை கொண்டு வந்து குத்த, இப்படி எதுவும் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி நேற்று ஒருத்தர்கிட்ட ஒரு நண்பர், சினிமா துறையை சேர்ந்த ஒரு யூடியூபர், அவர் நான் சீனியர் தான், அவரும் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். அப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இதுதான் விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னார். ஸோ அதை ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிற மாதிரி நான் பல செலிப்ரிட்டிஸை நான் கேட்டுட்டேன், யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா விஷயம் ஒன்றும் இல்லை. நான் கேள்வி நான் இப்போ இந்த விஷயத்த காதில் வாங்கின உடனே அடப்பாவீங்களா, இதுக்காடா இவ்வளோ வந்துட்டு பூஜை போட்டீங்கிற மாதிரி. அது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ஆரம்ப காலகட்டங்களில் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட இசை வந்து பெரிய அளவில் வந்துட்டு மக்களால் ரசிக்கப்படுது. அன்னக்கிளியிலேருந்து பல பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு படம் பண்ணுறாரு. அப்போ நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து வராரு. வைரமுத்து வந்து அவராக தான் வந்து வாய்ப்பு கேட்டுட்டு வராரு. அப்போ அதை கூட பாரதி ராஜா பல விழாக்களில் சொல்லியிருக்கிறார், வேண்டுமென்றால் என்னை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இவ்வளோ திமிரா பேசுகிறானுங்கிற மாதிரி கூட நான் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பாரதி ராஜா சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி வைரமுத்து உள்ளே வராரு. பாடல்கள்லாம் பெரிய சிறப்படையுது இந்த நிழல்கள் படத்தில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாட்டு எழுதிக்கிட்டு இருந்த கங்கை அமரனே வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா தூக்கி போட்டு வைரமுத்து நிறைய வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்போ நாளடைவில் ரெண்டு பேருமே பெரிய பு புகழுக்கு போகிறாங்க, புகழுடைய உச்சிக்கு போகிறாங்க. பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் கொண்டாடப்படுது. பட் என்ன ஒரு இளையராஜாவுக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா, இந்த பாடல்கள் பெருசாக பேசப்படுற அளவுக்கு இளையராஜாவோட இசை பெருசாக பேசப்படலை. இளையராஜாவை எல்லாரும் விரும்புகிறாங்க, இளையராஜாவை எல்லாரும் ரசிக்கிறாங்க. பட் ஒரு பாடல் சிறப்புன்னு வரும்போது இப்போ வந்துட்டு அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எந்த பாட்டுங்க? இந்த பூங்காற்று திரும்பும் அதை தான் சொல்கிறாங்க. பட் இளையராஜாவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டியூன் பெருசாக பேசப்படலையே, நம்ம இசை பேசப்படலையே, வைரமுத்து மட்டும் தனியாக பேசப்படுறானுங்கிற ஒரு அங்கலாய்ப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்குள்ளே வருது. அது நார்மலாக எல்லாருக்கும் வர வேண்டிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி கடலோர கவிதைகள்லாம் பாட்டு பெரிய எல்லா படங்களுமே சொல்லிட்டு போகலாம். பாரதி ராஜாவுடைய அத்தனை படங்களுமே சொல்லலாம். சமீபமாக கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்து படத்தை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க யாருமே சேரவே இல்லை அதுக்கு பிறகு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர், மணிரத்னம், இப்படி முன்னணி இயக்குநர்கள் அத்தனை இயக்குநர்களுமே இளையராஜா வைரமுத்தை பயன்படுத்துகிறாங்க. இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா இன்னாருக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான பாட்டை கொடுக்குறாரு. பட் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கு ஒரு என்ன பொறாம வருதுன்னா, வைரமுத்துவோடைய வரிகளுக்கு தான் வந்துட்டு மிகப்பெரிய சிறப்பு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளுக்கு வந்து போகுது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுறாரு வைரமுத்து. ஒரு ஒரு படமாக நாலு பாட்டு கொடுத்த இடத்துல மூணு பாட்டு, மூணு பாட்டு கொடுத்த இடத்துல ரெண்டு பாட்டு, ரெண்டு பாட்டு கொடுத்த இடத்துல ஒரு பாட்டு. இந்த ஒரு பாட்டு போ போகிற காலகட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கு ஒரு தாலாட்டுன்னு சொல்கிறாங்க. தாய்க்கு ஒரு தாலாட்டில் வைரமுத்து ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாடல் போல் புதிய பாடல் இல்லை அப்படிங்கிற விஷயத்த ஒரு வார்த்தை ஒன்று வைக்கிறாரு. ஆக்சுவலாக அவர் அந்த பாட்டை சொல்கிறாரு. அதை ஆலயமணியில் வர்ற ஒரு பாட்டு அது, சாரி புதிய பறவை படத்தில் வர்ற ஒரு பாட்டு அது, உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பாட்டை தான் இப்போ ரீமேக் பண்ணுறாங்க. அதை மறு ம இளையராஜா இசையில் இளையராஜாவோட இசையில பண்ணுறாங்க. அதை வந்துட்டு அவர் குறிப்பிட்டு எழுதுறாரு, பழைய பாடல் போல் புதிய பாடல் இல்லைன்னு. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா பிரச்சனை பண்ணுறாரு, நீ எப்படி அந்த மாதிரி சொல்லுவ, அப்போ அந்த பாட்டு மாதிரி இந்த பாட்டு இல்லையானா நியாயம் அதானே, அந்த பாட்டு மாதிரி இந்த பாட்டு இல்லை, இது வேற மாதிரி போகுது, இதோடைய இன்ஸ்ட்ருமெண்ட் வேற, எல்லாமே மாறுது இல்லையா. அதை வைரமுத்து சொல்லும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பெருசாக்குறாரு இளையராஜா. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா இளையராஜா வந்துட்டு வைரமுத்து கரெக்ஷன் கூப்பிடுறது, பாட்டு வந்து வரியை கொஞ்சம் மாற்றி கொடு, இந்த வரி எனக்கு பிடிக்கல அப்படின்னா வைரமுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பிஸியாக இருப்பார், வைரமுத்தால் வர முடியாது. உடனே இவர் கரெக்ஷன் பண்ணுறது அந்த லைனை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள முட்ட ஆரம்பிக்குது. இதெல்லாம் எப்போ தொடங்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒட்டுமொத்தமான பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைரமுத்துக்கு போய்கிட்டு இருக்குது. எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாட்டுடைய வரியை தான் சொல்லுவோம். இப்போ நம்ம இன்னைக்கு வந்த படம் இந்த கோட் எடுத்துக்கோங்க, இதில் எந்த பாட்டு பிடிச்சுன்னா சின்ன சின்ன கண்கள். அப்போ இந்த பாட்டை எழுதுனது யாரு? இப்போ யுவன் சங்கர் ராஜாவுடைய பாட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ம மதன் கார்கி இருக்கிறாரு, கபிலன் காரி கபிலன் வைரமுத்து இருக்கிறாரு. அவர் கபிலன் வைரமுத்து கார்கி அவர் பையன் மதன் கார்கின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அவங்களுக்கு தானே அந்த பேர் போகுது. இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி சின்ன சின்ன கண்கள் பவதாரணி பாடினாங்க. இப்போ சின்ன சின்ன கண்கள்ங்கிற வரி வந்துருதா இல்லையா? இப்போ இந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை புரட்டி போடுது. ஸோ இந்த மாதிரியான நாலு இடையில வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்தை விலக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொன்னார். இதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களா, பிறந்துக்கிட்டாங்களா, உருண்டுக்கிட்டாங்களா, அடிச்சுக்கிட்டாங்களாங்கிறதுலாம் அப்படிலாம் கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இவர் வீணையை தூக்கி அவர் மண்டையை உடைக்கல, அவர் கிதாரை தூக்கி இவர் மண்டையை உடைக்கல, இவர் பேனா வேலையும் குத்தல, பென்சிலாலே அடிக்கல. ஸோ அடிதடிங்கிறது அப்படி கிடையாது. இதுதான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கிடைக்க வேண்டிய பெயர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா ஒரு டியூன் போடுறாரு அப்படின்னா நம்ம அந்த டியூனை போய் சொல்ல முடியுமா? என்ன டியூன்டா, என்ன பாடத்துற அந்த பாட்டு தந்தானா தந்தான தந்தானா அப்படின்னு சொல்ல முடியும்? நீலாவத்தானா கையில் பிடிச்சேன் அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ இதுதான் இவங்களுக்குள்ள வந்து. அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து இளையராஜா என்ன முடிவு பண்ணுறாரு, எனக்கு உன் பாட்டு வரி தானே என்னுடைய டியூனுக்கே பெருசுன்னு சொல்கிற, என்னுடைய டியூனுக்கே சிறப்புன்னு சொல்கிற, இனி உன் பாட்டு வரியே எனக்கு வேணாம், நீ போய் எங்கேயாச்சும் போய் எழுது, எப்படியாச்சும் எழுது, இனி உனக்கு நான் பாட்டு தரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எத்தனையோ பாடல்கள் இளையராஜா பெரிய சிறப்பான பாடல்கள்லாம் வந்திருக்கும். ஆனால் அர்த்தமே இருக்காது. பல பாடல்கள் வாலி எழுதியிருப்பார்.
நீங்கள் கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன்னா எனக்கு வீடியோக்கு டைம் பத்தாது. வைரமுத்து இளையராஜாவுக்கு பிறகு வந்த பல பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தமே இருக்காது. சும்மா என்னத்தை டப்பாங்குத்து தூக்கி போட்டு குத்து அவனை குத்து இவனை குத்துங்கிற மாதிரி தான் டம்மியான வரிகளை போட்டு தான் எதிர்ப்பார். பல பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவை எதிர்ப்பார், அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆள பிறந்தவங்களாம் எல்லா பாட்டுமே இளையராஜா. நம்ம வீராவில் கூட ஒரு சில பாடல்கள் வந்து இளையராஜா எதிர்ப்பார். இன்னும் பல டைட்டில் பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா தான் எழுதி பாடுவார். அதை தவிர்த்து பார்த்தோம்னா கங்கை அமரன் எழுதியிருப்பார், பஞ்சாப் நேஷனல் எழுதியிருப்பார், புலமை பித்தன், நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. மு மேத்தா மு மேத்தாவோட பாடலெல்லாம் கூட நல்லா கொஞ்சம் அர்த்தம் வாய்ந்த ஒரு பாட்டாக தான் இருக்கும். பட் இளையராஜாவுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து நீ எழுதக்கூடாது, ஏன்னா உன்னுடைய வரிகள் தான் என் பாட்டுக்கு சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ உன்னுடைய வரிகள் இல்லாமலேயே நான் எல்லா பாட்டையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெற்றி அடைச்சி காட்டுறேன், வெற்றியாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் பண்ணார். வாலிகளை வச்சுட்டு பல பாடல்கள். இப்போ வைரமுத்தோடைய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அதில் ஒரு இலக்கணம் இருக்கும், அதில் ஒரு அழகான கருத்து ஒன்று இருக்கும், ஒரு கதை வரும், ஒரு உணர்வுகள் வரும். அப்புறம் இது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா வைரமுத்து பிரிஞ்சதுக்கப்புறம் இளையராஜாவோட பாடல்கள் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டம்மியான வேர்ட்ஸ். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரனை போட்டு பாட்டு பல பாடல்கள் கங்கை அமரன் வச்சு எழுதியிருக்கிறாரு. கங்கை அமரனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த கவிஞன் தான். பட் அவர் ஒரு எழுத்தாளராக வைரமுத்து மாதிரி அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. அவர் என்னென்ன புக்கு எழுதியிருக்கிறாரு, எந்த புக்கு இன்னும் பிரிண்ட் போடாமல் வச்சிருக்கிறாரு அப்படிலாம் எனக்கு தெரியாது. பட் நல்ல பாடலாசிரியர். அவருடைய பல பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய இசையிலும் சரி, தன் தன்னுடைய தான் தான் இசையமைச்ச படங்களுக்கும் சரி பாட்டு எழுதியிருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா என் தங்கச்சி படித்தவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெரைட்டியான பாட்டு கொடுத்துருப்பார் கங்கை அமரன். அதுக்கு அது போக ராமராஜனோட ஆரம்பகால பல படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் தான் மியூசிக் பண்ணியிருப்பார். பாக்யராஜுடைய பல படங்களுக்கு கங்கை அமரன் மியூசிக் பண்ணியிருக்கிறார். குறிப்பாக மௌன கீதங்கள் எல்லா பாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பாடல் சொல்லலாம். நல்ல பாடல்கள் கொடுத்த ஒரு கங்கை அமரன். அவருமே காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா my dear மார்த்தாண்டன்லாம் கூட, my dear Marthandan, அம்மன் கோவில் கிழக்காலே எல்லா படமும் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் எழுதியிருப்பார். வைரமுத்து இளையராஜாவுடைய காம்போவில் வந்த பாடல்கள் மாதிரி அதுக்கு பிறகு இளையராஜாவுக்கு எந்த பாடல்களுமே அமையலை அப்படின்னு தான் சொல்லலாம் சார். பட் இளையராஜா வைரமுத்து இந்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலாகாலத்திற்கும் கொண்டாடப்படும் பாடல்கள் அப்படி தான் ரெண்டு பேருமே கொடுத்தாங்க. மறுபடியும் இணையறதுக்கெல்லாம் இனி வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு இனிமேல் அமையுமா அமையாதான்னு தெரியாது. அமைஞ்சாலும் இவங்க படம் பண்ண மாட்டாங்கங்கிறதுக்கு தான் சீனு ராமசாமியோட படத்தில் நம்ம பார்த்துருப்போம். இளையராஜா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணுறதா இருந்தது, வைரமுத்து கொண்டது எனக்கு ஏதாவது சீனு ராமசாமி வேலையை பார்த்தாரு, பிடிச்சி திட்டி அடித்து துரத்தி விட்டாங்க. நீ என்ன எனக்கு தெரியாமல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இணையறதுக்கு வாய்ப்பே கிடைச்சாலும் இளையராஜா வைரமுத்து இணையிற மாதிரி தெரியல. பட் இறங்கி போகிறதுக்கு வைரமுத்து தயாராக தான் இருக்கிறாரு, இளையராஜா தான் அதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கிறது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.